அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹல்வா செய்ய போகிறோம். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஈஸியாகவே செஞ்சிடலாம். இந்த ஹல்வா எதில் செஞ்சுருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வச்சு தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது வந்து மூணே மூணு உருளைக்கிழங்குல நான் செஞ்ச ஹல்வா தான். ஹல்வா செய்யணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த ஹல்வா செய்கிறதுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, நெய்யும் ஜாஸ்தி தேவையில்லை, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி மூணே மூணு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து வேக வச்சு தோல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே ஆறிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நல்லாவே ஆறிடுச்சு. சூட்டோடு செய்யக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது வேக வச்சு தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் வந்து சைஸ்லாம் தேவையில்லை. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இது வந்து மிக்ஸ் ஜாருக்கு நம்ம சேர்க்க போகிறோம். மிக்ஸ் ஜார் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலே உருளைக்கிழங்கு அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்பலாம் தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைக்க வரும். அரைச்சிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் நான் அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான், கடைகளில் கிடைக்கிது. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கும் இல்லையா, அதவே நல்லா பொடியாக துருவிக்கோங்க. அந்த ப்ரௌன் கலர் பார்ட் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் துருவி எடுத்துகிட்டு வெள்ளை கலரை மட்டும் நல்லா பொடியாக துருவிட்டு நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் இல்லையா, இது காஞ்சு தான் இருக்கும். அதனால் வறுப்படுறதுக்கு டைம் எடுக்கவே எடுக்காது. ரெண்டு நிமிஷத்துல நல்லா வறுப்பட்டுரும். நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அது ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, ஈரப்பதம் போய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இதுதாங்க வித்தியாசம் டெசிகேட்டட் கோகோனட் எடுக்கிறதுக்கும் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறதுக்கும். டைம் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும், டேஸ்ட்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். நிறைய பேர் வந்து கேட்பீங்க கமெண்ட் பாக்ஸில், என்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை, இதை வச்சு செய்யலாம் அப்படின்லாம் வந்து கேட்பீங்க. நான் சொல்லிட்டேன், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வாசமும் வருது, போதும். இப்போது இதில் நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். நான் சர்க்கரை எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த உருளைக்கிழங்குக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக வரும். இப்போது ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போது நான் வந்து கரைச்செல்லாம் சேர்க்கல, அப்படியே தான் சேர்க்குறேன். இந்த வெல்லத்தில் பார்த்திங்கன்னா மண் தூசி எதுவுமே இல்லை, அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சேர்க்குற வெல்லம் வந்து மண் ஏதாவது தூசி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துருக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதை தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப்பும் சேர்த்தாச்சு. இந்த சூட்லேயே வந்து இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும்.
இதில் நான் ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. தேங்காவோட வாசமே போதும் அப்படின்றதுனால நான் வந்து ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், லைட்டாக வந்து வெல்லம் வந்து கரைஞ்சி வருது. நல்லா கரைஞ்சி வந்துடணும். தண்ணி மட்டும் ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாதுங்க. நீங்கள் வெள்ளத்தை வந்து தண்ணி வச்சு கரைச்சி சேர்க்குறதா இருந்தால் தண்ணி மட்டும் ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக வேலை முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே கரைஞ்சிருச்சு. இந்த வெல்லமும் தேங்காய் சேர்க்கும் போது சூப்பரான ஒரு வாசம் வருங்க. வீடே நல்லா மணக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தாலே உருளைக்கிழங்கு அதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது அடுப்பு வந்து சேம் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம சேர்த்துடலாம். எல்லா உருளைக்கிழங்குமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்து விடலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா கலந்து விடுங்க. வெல்லம், உருளைக்கிழங்கு, தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடணும். இப்போ நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். நல்லாவே திக்காக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ பாத்திரத்தில் ஒட்டிகிட்ருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு அல்வா பதம் என்ன, பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுதான் அல்வா பதம். அந்த மாதிரி வரணும். நீங்கள் தண்ணி மட்டும் ஜாஸ்தி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி. இங்கே பாருங்கள். இப்போது இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல மூணே மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் நெய் சேர்த்தோம். இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் நிறைய கூட சேர்க்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். எவ்வளோ சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குது. உருளைக்கிழங்கு அதனால் நெய் எவ்வளோ சேர்த்தாலுமே அது எடுத்துக்கிட்டு தான் இருக்கும், கக்கவே கக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நெய்யை வந்து நான் சொன்ன அளவுக்கே சேர்த்தாலே ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், பாதில் ஒட்டாமல் வருது. ஒரு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள், அப்படியே பாதில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வந்து முந்திரியை மட்டும் வறுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நெய்யோடையே சேர்த்துட்டேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ ஒரு நிமிஷத்தில் நமக்கு அல்வா வந்து ரெடி ஆயிரும். மொத்தமாக பாருங்கள் எந்த அளவுக்கு நெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம் அப்படின்னு. இந்த அளவுக்கு அல்வா செய்யணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்ப்போம். இப்போ நம்ம சேர்த்துருக்க நெய் பாருங்கள் ரொம்ப கம்மி தான். நான் போட்டோன்னே பாருங்கள் நெய் எல்லாமே இழுத்துக்குச்சு. இது உருளைக்கிழங்கு இல்லையா, அதனால் நெய் வந்து எல்லாமே இழுத்துக்கும். இப்போ அதில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஹல்வா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துல நமக்கு வந்து ஹல்வா ரெடி ஆயிரும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தேங்காயோட வாசமே போதும் அப்படின்றதுனால நான் ஏலக்காய் தூள் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இப்போ நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே பாதில் ஒட்டாமல் வருது பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா ஹல்வா வந்து நல்லாவே ரெடி ஆச்சு. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். ஆனால் நெய் வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு வரல. அது காரணம் என்னென்னா நம்ம நெய்யும் கம்மியாக தான் சேர்த்துக்குவோம். இது உருளைக்கிழங்கு, அதனால் எவ்வளோ நெய் சேர்த்தாலுமே அது இழுத்துக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவே சேர்க்க பாருங்கள். வேணும்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் நெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்தாலுமே இது டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்படி எடுத்திங்கன்னா அப்படியே விழுகுது பாருங்கள். பக்கத்தில் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஹல்வா பதத்துக்கு இருக்கா? செம்ம சூப்பராக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு மூணே மூணு உருளைக்கிழங்கு வச்சு அதுவும் வெல்லம் வச்சு நம்ம சர்க்கரை எதுவுமே சேர்க்காம செஞ்சுருக்கோம். உருளைக்கிழங்குனாவே நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் தான். இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற எல்லா வீடியோஸும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக்கும் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.